ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் வந்து நிறைய கதைகள் கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆன உடனே அதை கிளிக் பண்ணி அதுல நாம கொடுத்திருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ், உங்களுக்கு பிடிச்ச கதைகள், கேட்க அல்லது படிக்க விட்டு போன கதைகள், அல்லது படிச்சு இன்னொரு தரம் கேட்க மாட்டோமா படிக்க மாட்டோமான்னு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய கதைகளாக தேர்ந்தெடுத்து நம்ம சேனல் மூலமா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய மனசுல எந்த கதைகள் பிடிக்கும்னு தெரிஞ்சு அது மாதிரியான வரிசையில கதைகள் வந்துட்டு இருக்கு நம்ம சேனல் மூலமா. கண்டிப்பா அது எல்லாமே நீங்க கேட்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய தாய் 1 அப்படிங்கிற ஒரு சிறுகதை, பக்கா ஃபேமிலி ஷார்ட் ஸ்டோரி. கேட்கலாமா? தாய் 1 அப்படின்னு ஏன் ஒரு தலைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா, தாய் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா நம்ம போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம் இல்லையா? தாய் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து தாய்க்குன்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கு. தாய்க்கு நிகர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த தாயிலேயே வந்து பாத்தீங்கன்னா பல வகையான தாய்கள் இருக்காங்க, அம்மாக்கள் இருக்காங்க. பாசத்தோடு இருக்கிறவங்க, அல்லது பாசம் அன்போட தன்னுடைய குடும்பத்துக்காகவே நேரம் காலம் பார்க்காம உழைக்கக்கூடியவங்க இருக்காங்க. குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வேலைக்கு போறவங்க இருக்காங்க. இல்ல பல கஷ்டத்துல அடிபட்டு வேதனைப்பட்டு குடும்பத்து மேல வெறுப்பே வந்து அந்த வேதனையில தவிச்சிட்டு இருக்கக்கூடிய தாய்கள் இருக்காங்க. ஆனா இந்த சுஜாதா அவர்கள் எழுதிய தாய் 1 கதையில ஒரு மத்தியமர் சிறுகதையில என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேட்கலாமா? ஒரு தாயோட வேதனை மகளுக்கு புரியுமா? பெத்த மனம் பித்து தானே. சுஜாதாவின் தாய் 1. பரிசோதனைக்கு பின் சோப்பு போட்டு கையை கழுவிக்கொண்டு டாக்டர் சாவித்ரி திரையை திறந்தாள். அந்த பெண் தன் உடைகளை சரி செய்து கொண்டு பரிசோதனை கட்டிலில் இருந்து இறங்கும் போது கண்ணாடி வளையல்கள் ஒலித்தன. 20 வயது இருக்கும். அடர்த்தியான முரட்டு தலைமயிர், உதடுகளில் ஒரு முழுமை, அழுத்தம், காட்டிக் கொடுக்காத பார்வை. டாக்டர் சாவித்ரி தன் மேஜைக்கு வந்து எதிர் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த தாயை பார்த்தாள். தலையில் நரைக்கீற்றுகள், நெற்றியில் பொட்டு தழும்பு, கவலை எழுதிய நெற்றி, கவலை தோய்ந்த கண்கள், கவலையில் நடுங்கும் விரல்கள். டாக்டர்மா, ஒண்ணுமில்ல தானே? நல்ல செய்தி சொல்ல போறீங்க தானே? இல்லம்மா, கொஞ்சம் அட்வான்ஸ் கேஸ், நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு. ஐயோ, அப்படின்னா பெத்துக்கிறது தான் நல்லது. அபார்ஷன் பண்ணுனா உயிருக்கு ஆபத்தாயிரும். அட பாவி என்று மகளை பார்த்தாள். எங்க வச்சுப்ப, எப்படி ஏச்சு பேச்ச சமாளிப்ப? ஐயோ டாக்டர், நீங்க எப்படியாவது.
இல்லம்மா, முடியாதுமா, நான் செய்ய மாட்டேன், ஆபத்து, இது லேட்டு. அடி பாவி பொண்ணே, இத்தனை நாள் கழிச்சு சொல்றியே, தொடகாலி ஓடு காலி, அப்பனை தப்பாம கொண்டு பிறந்திருக்கியே என்று பெண்ணின் முதுகில் இரண்டு கைகளாலும் மொத்தி கன்னத்தை கிழிக்க முற்பட்டாள். அவள் தாங்கிக் கொண்டு பேசாமல் இருந்தாள். டாக்டர் சாவித்திரிக்கு அவளை பார்க்க ஆத்திரம் வந்தது. தாய்க்கு இத்தனை கவலை தந்திருக்கிறோமே என்று இம்மி வருத்தமும் இன்றி ஃபெமினாவை புரட்டி கொண்டிருந்தாள் அந்த பெண். என்ன அழுத்தம் பாருங்க டாக்டர். உன் பேர் என்ன? ரஞ்சனா. ரஞ்சனா, உன்னோட நிலைமை உனக்கு சரியா தெரியுமா? You are pregnant, 16 weeks. எத்தனை மருந்து மாயம் மாத்திரை எல்லாம் இருக்கு, ஒழுங்கி தொலைக்கிறதானே ராட்சசி, என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிறதுக்குன்னே பிறந்தியே. What happen Ranjana? எதுவும் பிரிகாஷன் எடுத்துக்கலையா? பிக்னிக் போறப்ப மிஸ் ஆயிடுத்து டாக்டர். இதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? யாரு? பேர் சொல்லு, கண்டம் கண்டமா வெட்டி போட்டுறேன் உன்னையும் சேர்த்து. மூதேவி, உன்னை என்ன பண்றேன் பாரு. மறுபடி முதுகில் மொத்த அவள் தலை பலமாக அசைந்தது. அந்தால கூட்டிட்டு வர முடியுமா? இல்ல டாக்டர், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. யாருடி? பிரசன்னாவா? உனக்கு தெரியாதுமா, காலேஜில் பழக்கம். கல்யாணமானவன் கூடவா? இப்பதாம்மா கல்யாணம் ஆச்சு. ரஞ்சனா, அவன் யாரா இருந்தாலும் பொறுப்பு ஏத்துக்கணும். பேர் சொல்லு. யோகி. யோகியா? அது என்ன பேரு? யோகேஷ். போன் நம்பர் தெரியுமா? போன் செய்த போது யோகேஷ் தன் புதுமண மனைவியுடன் தேனிலவுக்கு போயிருப்பதாகவும் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வருவதாகவும் தெரிந்தது. அவனோட அம்மா அப்பா எங்க இருக்காங்க? துபாயில. மிகுந்த கலவரத்துடன் என்னத்த பண்ணுவேன், எங்க போவேன் டாக்டரம்மா, நீங்க தான் ஒரு வழி சொல்லணும், எனக்கு யாருமே இல்ல, தனியா நான். அவள் குரல் கடைசி வார்த்தைகளில் கம்மி போய் இரு கண்களிலும் நீர் உதிர்ந்து மேஜை கண்ணாடியில் மெல்ல சேர்ந்து கொண்டது. பாருங்கம்மா, அபார்ட் பண்றது ரொம்ப ரொம்ப அபாயம், பேசாம பெத்துக்க ஏற்பாடு செஞ்சிருங்க. ஐயோ, எங்க போவ, எங்க வச்சு பாப்ப, அக்கம் பக்கம் எல்லாம் தொலைச்சு எடுத்துருவாங்களே. உறவுக்காரங்க யாரும் இல்லையா? ஒத்தாசைக்கு வரமாட்டாங்களா? மச்சினர் இருக்காரு டாக்டர், பழைய மாம்பழத்துல. ஆனா சண்டை, அந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுத்ததில்ல. 10 வயசுல தகப்பனை சாப்பிட்டா, சொல்லி சொல்லி காட்டினா. ஏதோ ஒரு பீத்தல் நகைக்கு பேச்சு கேட்க வேண்டியிருந்தது. சொந்த கால்ல நின்னு காட்டுறேன்னு கட்டின புடவையோட வெளியே வந்தேன். ஒரே பொண்ணுன்னு கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு ஓடா உழைச்சி சம்பாதிச்சு காலேஜுக்கு அனுப்புனா இவ மறுபடி அவளை முதுகில் குத்தி சுமந்துண்டு வந்திருக்கா. சொல்லுடி சொல்லு, வழி சொல்லு, என்ன பண்ண போற? செத்து செத்து ஒளியேன்.
ஏன் அனுப்பிச்சியா என்றாள் ரஞ்சனா. என்னது? பிக்னிக்கு, பள்ளிக்கூடத்துக்கு, காலேஜுக்கு ஏன் எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணனியா? பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ், பரதநாட்டியம், தாத்தை தக்கத்தை என்று கை விரல்களால் பூ பண்ணினாள் ரஞ்சனா. டாக்டர் சாவித்ரி அவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள பிணக்கை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பிரச்சனை என்னவோ பெரிது. எங்கேயாவது ஆசிரமம் மாதிரி கொஞ்ச நாளைக்கு இந்த சனியனை வச்சுக்கிறாப்புல இடம் இருக்கா டாக்டர்? ஆசிரமம் இல்ல, nursing home, SN nursing home. ஆனா ரொம்ப செலவாகுமே. எவ்வளவு கேட்டு சொல்றேன். அந்த நர்சிங் ஹோமின் நம்பரை பார்த்து போன் செய்தாள். ரஞ்சனா பசிக்குதுமா என்றாள். பட்டினு கிடந்து சாவுடி. டாக்டர் மிதிலா இருக்காங்களா? ஆபரேஷன் தியேட்டர் இல்லையா? நான் டாக்டர் சாவித்திரி பேசுறேன். மறுபடி அரை மணி நேரத்துல போன் பண்றேன். போனை வைத்துவிட்டு, ரஞ்சனா, நீ செஞ்ச காரியத்தினுடைய தீவிரத்தை உணர்ந்து பாரு. உங்க அம்மாவுக்கு எத்தனை கவலை தர்ற நீ, எத்தனை மன கஷ்டம் அவங்களுக்கு. ஆமாம் என்றாள் மையமாக. என்ன ஆமா? அந்த பெண் தாயை பார்த்து, போலாமாமா, பேசியாச்சா? சாவித்திரிக்கே ஆத்திரம் வந்தது. You stupid girl, என்ன அலட்சியம் உனக்கு, என்ன கர்வம் உனக்கு? பாவ புழுவே, ஒரு நிமிஷம் கட்டுப்பட்டு இல்லாம சபலத்துக்கு you scam. Ranjana டாக்டரை நிமிர்ந்து பார்த்த பார்வையில் எந்தவித பிரதிக்கிரையையும் இல்லை. டாக்டர்மா, இது அசடுமா, தொடக்காளி முண்டைக்கு எதுவுமே தெரியாது. சின்ன வயசுல கண்ணாடி வளையல்காரன் பின்னாடி ஓடின போதே வீட்டோட வச்சுட்டு இருந்திருக்கணும். நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு நல்லா படிக்க வச்சா உருப்பட்டுடும்னு நினைச்சேன். இதுக்கு எத்தனை பணம் காசு செலவழிச்சேன் தெரியுமா? எத்தனை ட்ரெஸ், மேக்சிய கொண்டா நிஜார கொண்டான்னு கேட்டு உடனே வாங்கி தரணும். இல்ல மூஞ்சிய தூக்கி வச்சுண்டு நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லிடுவா. அவ ஒரு தரம் அந்த க்ஷணமே முப்பட்டு வேணும்னு சொன்னான். 5000 ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? மச்சினர் கூட சண்டை போட்டுட்டு பாத்தியத்துல கையெழுத்து போட்டுட்டு கோர்ட்டுக்கு போகாம காம்ப்ரமைஸ் வாங்கிண்டு கிடைச்ச பணத்துல எதுக்குமே குறை வைக்காம எனக்குன்னு எதுவுமே வாங்கிக்காம பாதி நாள் அரை பட்டினியா நான் இருந்துண்டு இதுக்கு பொட்டலம் பொட்டலமா வாங்கி தந்து தப்பு பண்ணிட்டேன் டாக்டர் அம்மா. மன கஷ்டம் தெரியாம வளர்த்தது தப்புதான். நீங்க வேலையில இருக்கீங்களாமா? இல்ல, மகிழா உத்தியோகம்னு அவளுக்கு வீட்ல இருந்து பட்சணம் வத்தல் சப்ளை பண்ணுவேன். மாசம் 600 வர்றது. அப்போது போன் மணி ஒலிக்க, டாக்டர் மிதிலா, நான் டாக்டர் சாவித்ரி பேசுறேன். இங்க ஒரு அவுட் ஆஃப் வெட்லாக் கேஸ், 16 வாரம் ஸ்கேன் எடுத்துறேன். தாய் அவள் முகத்தையே ஆர்வத்துடன் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். மதர் is poor, அதிகம் சார்ஜ் பண்ணாதீங்க.
ஆ ட்ரூ. ஆமா, குறைஞ்சபட்சம் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா. ஓ, அவ்வளவு ஆகுமா? ஓகே, thanks. நான் லெட்டர் எழுதி அனுப்புறேன். என்ன டாக்டர்மா? குறைஞ்சபட்சம் 15,000 ரூபாய் ஆகுமா. குழந்தை பிறக்கிற வரைக்கும் அங்கேயே வச்சுப்பாங்க. ரூம் சார்ஜு, ஆகாரம், டெஸ்டுகள், பிரசவம், மருந்து எல்லாத்துக்கும் சேர்த்து. இதுவும் இது கன்செஷன் ரேட்டு. பணம் உள்ளவங்களுக்கு 75. குழந்தை பிறந்த அப்புறம் முதல் தினமே சரண்டர் டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து போட்டு கொடுத்தரணும். அதுக்கு அவங்க பொறுப்பேத்துப்பாங்க. குழந்தைய என்ன பண்ணுவாங்க? டாக்டர் நிதானமாக, வேண்டாம் வேண்டாம்னு நீங்க சொல்றாப்ல வேணும் வேணும்னு எத்தனையோ பேரு காத்திருக்காங்க. அவங்க யாருக்காவது போகும் குழந்தை. நீங்க யோசிச்சு தீர்மானிச்சு சாயங்காலம் வாங்க. என்கிட்ட அத்தனை பணம் இல்லையே டாக்டர். யாருகிட்டயாவது கடன் கேட்டு பாருங்க. வீடு கீடு ஏதாவது இருக்கா? இல்லையே. அந்த பையன்கிட்ட சண்டை போட்டு வாங்குங்க. அதுக்கெல்லாம் சாத்தியம் இருந்தா இந்த நிலைமைக்கு வந்திருப்போமா? எங்க துபாய்க்கு ஓட முடியுமா? இல்ல ஹனிமூன் பின்னாடி அலைய முடியுமா? சொல்லுங்க டாக்டர்மா. நான் எங்க போவேன்? என்னத்த பண்ணுவேன்? செத்து போயேன். வீட்டுக்கு போனதும் ரெண்டு பேரும் கெரசின் ஆயில கொட்டிண்டு நெருப்ப பத்த வச்சுண்டு ஒழியலாம். வாடி. அதெல்லாம் வேண்டாம் என்றாள் ரஞ்சனா. ஊமத்தங்காய அரளி விதைய அரைச்சு கொடுத்துறேன் இரு. அந்த தாயின் ஏமாற்றங்கள் முழு வடிவம் பெற்று ஒரு ஆத்திர அலை அவளை ஆக்கிரமிக்க ரஞ்சனாவின் தலைமயிரை பிடித்து உலுக்கினாள். முதுகில், கன்னத்தில், கழுத்தில் என்று தாட்சணியம் இல்லாமல் அடித்தாள். வெறிவந்த புலி போல இருந்தாள் அந்த தாய். அவ்வப்போது தன் தலையிலும் மடேர் என்று அடித்துக்கொண்டு மீண்டும் மகளை மொத்தினாள். அந்த பெண் அத்தனை அடியையும் தாங்கிக் கொண்டு ஏதும் பேசாமல் இருந்தது டாக்டருக்கு ஆச்சரியமாக இருந்தது. போதுமா, இப்ப அடிச்சு எதுவும் பிரயோஜனம் இல்ல என்றார் டாக்டர். புயல் அடித்து ஓய்ந்தது போல், மழை நின்றது போல, மழை நீர் வாய்க்கால் வடிந்து முடிந்தது போல அவள் தன் உணர்ச்சிகள் அத்தனையும் காலியான நிலையில் உட்கார்ந்திருந்தாள். முகத்தை துடைத்துக் கொண்டு தன் மஞ்சள் பையிலிருந்து ஒரு பெருங்காய டப்பாவை எடுத்தாள். அதை திறந்து ரோஜா நிற மெல்லிசு காகித பொட்டலத்தை பிரித்தாள். உள்ளே தங்கச் சங்கிலியும் மற்ற சில நகைகளும் இருந்தன. என்னம்மா இது என்று கேட்டார் டாக்டர். அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக கொடி, திருமாங்கல்யம், தோடு, மோதிரம் எல்லாம் பண்ணி வச்சிருந்தேன் டாக்டர்மா. மொத்தம் 10 சவரன் இருக்கும். நான் இதை வித்தர்றேன். நீங்க நர்சிங் ஹோமுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க டாக்டர்மா. தாய் 1 சிறுகதை முற்றும். நன்றி.